இதிலே பல தோழர்கள், நண்பர்கள், இலக்கியவாதிகள், சிந்தனையாளர்கள் இதிலே நட்புற நல்ல நட்புறவோடு இன்றைக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமை இன்றைக்கு எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய திருஞானம் அவர்களை இந்த அமைப்பிலே இணைய வேண்டும் என்று சொன்னேன். அவர்களும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் நம்முடைய திருக்குறள் அமைப்பிற்கு ஐந்து புரவலர்களை சேர்த்து ஒரே நேரத்திலே கொடுத்ததற்காக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் மேடைக்கு அழைத்து அவருக்கு பொன்னாடை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேடைக்கு வாங்க, மேல வாங்க, திருஞானம். கடலூர் மாவட்டம் சொந்த ஊர் பாசைக்குளம், இப்பொழுது விருத்தாசலத்திலே பெரியார் நகரிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலே கடலூர் மாவட்ட செயலாளராக இருந்து மாநில துணை பொதுச் செயலாளராக இருந்து மருத்துவர் அன்புமணியோடும் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோடும் நெருக்கமாக இருந்தவர்கள். அதே போல இடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அமைச்சர்களோடு அவர்களோடு மிகவும் நெருக்கமாக இருந்த நண்பர். தமிழகம் முழுவதும் ஒரு நல்ல பழக்கத்தை தொடர்பினை உருவாக்கி கூட இருக்கக்கூடிய நண்பர். அடுத்ததாக என்னோடு வருகை தந்திருக்கிறார் பெண்ணாடம் அருணா மேல்நிலைப் பள்ளியிலே ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று கடந்த முறை நான் இந்த திருக்குறள் போட்டியை நம்முடைய அருள்முருகன் அவர்கள் சொன்னதை போல திருக்குறள் போட்டி நடத்திய போது இருநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வந்துவிட்டார்கள். போட்டியை நடத்துவதற்கு பல ஆசிரியர்கள் தேவை. அதை எப்படி நடத்த வேண்டும் என்பதை அதுவும் ஒரு மூன்று மணி நேரத்திலே முடித்து அவர்களுக்கு பரிசு வழங்கியாக வேண்டும். எனவே அந்த முயற்சியை நான் திட்டத்தை சொன்னபோது அதை எளிமைப்படுத்தி மிகவும் விரைவாக முடித்து அந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தவர் நம்முடைய நிலவன் ஆசிரியர் அவர்கள். அவர்களை இங்கே மேடைக்கு அழைத்து கௌரவிக்குமாறு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவரும் நம்முடைய கூட்டமைப்பிலே இணைந்து பணியாற்றுவதற்கு இருக்கிறார்கள். எனவே இவர்களை எல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு பொன்னாட போடுறதெல்லாம் சும்மா நினைச்சுக்காதீங்க. நீ எல்லாம் ஆளுக்கு பத்து பத்து கிளை அமைச்சு கொடுக்கணும். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்ததாக உலக அளவில் செயல்திறன் மிக்க திருக்குறள் வளர்ச்சி திட்டங்களுக்கு பரப்புரைப்பவர்களும் என்று சொல்லி ஆசிரியர் வலைதள தமிழ் பார்த்தசாரதி அவர்கள் ஒரு நூலினை எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலிலே நம்முடைய உலக திருக்குறள் கூட்டத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் கார்த்திகேயனை பற்றி மிக பெருமையாக எழுதியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த நூல் மிக சிறப்பான பெருமை பெற்றிருக்கிறது. எனவே அதை எழுதிய ஆசிரியர் அவர்களுக்கும் அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய கார்த்திகேயன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கார்த்திகேயன் அவர்கள் இந்த ஒரு நூலிலே மட்டும் இடம்பெறுவதாக இருக்கக்கூடாது, இன்னும் பல வரலாற்று நூல்களிலே நீங்கள் இடம்பெற வேண்டும். அதற்கு உங்களிடத்திலே ஆற்றல் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, சிந்தனை இருக்கிறது, செயல் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பணியிலே வேகமாக இறங்கினால் இன்னும் வேகமாக நீங்கள் வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்து, கார்த்திகேயன் அவர்களை இந்த நேரத்திலே அவர்களையும் பாராட்டுவதற்கு வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்துகிறேன். அடுத்ததாக நம்முடைய நிகழ்வை பொறுத்தளவிலே இங்கே சொன்னார்கள், கூட்டம் குறைவாக இருக்கிறது, இவ்வளவு ஏற்பாடு செய்து கூட்டம் குறைவாக இருக்கிறது என்று சம்பத்தையா அவர்கள் சொன்னார்.